Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் ப என் பையன் வந்து சரியா படிக்க மாட்டேங்கிறாங்க. அவனுக்கு நல்லா படிச்சாலும் அந்த அந்த படிப்புக்கான விஷயங்களோ இல்லை அவன் உழைக்கிறாங்க, ஆனா அதுக்கான ரிசல்ட் அவனுக்கு வரல அப்படின்னு சொல்லக்கூடிய போது நம்ம என்ன பண்ணணும்னா, லக் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ஒரு கிறிஸ்டல் இருக்கு. அது என்னன்னு பார்த்தா நம்மளுக்கு எல்லாருக்கும் ஃபேவரட்டான green aventurine. Green அவென்ச்சுரினுக்கு பிரேஸ்லெட்டும் வருது, ஸ்டோன்ஸும் வருது, இந்த மாதிரி பெண்டன்ட்டும் வருது. இந்த கிரீன் அவென்ச்சுரினை அணிந்து கொள்ளும் போது நல்ல லக்காவும் உங்களுடைய தலைவிதியை மாற்று மாற்றி, சில பேர் சொல்றாங்களே என் ராசியே இப்படிதாங்க, நான் எனக்கு எங்க போனாலும் இப்படிதாங்க நடக்கும் அப்படின்லாம் இல்லாம உங்களை ஒரு லக்கி சாமா மாத்தக்கூடிய இந்த கல்லு green aventurine. அதே மாதிரி பணம், பணத்தை ஈர்த்து கொடுக்கும் தன்மை, பணம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல லக்கா இருக்கிறதுக்கும் நல்ல செல்வ செழிப்பு கொடுக்கறதுக்கும் இந்த green aventurine. Green aventurine வந்து பச்சை கலர்ல இருக்கிறதுனால புதன் புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். புதன் வீக்கா இருக்குங்க, அதனால படிப்பு வர மாட்டேங்குது, இல்ல படிச்சாலும் அந்த ஞானத்தை யூஸ் பண்றதுக்காக முடியல அப்படின்னு நினைக்கும் போது இந்த கிரீன் அவென்ச்சுரினை நீங்க அணிந்து கொள்ளலாம். பசங்க படிக்கிற பசங்களுக்கு, நீங்க பிஸ்னஸ் செய்யற பசங்களுக்கு உங்க மூளையை யூஸ் பண்ணி எப்படி பிஸ்னஸ் செய்யணுங்கிறதையும், சம்டைம்ஸ் நம்மளுக்கு அந்த விஷயம் தெரியும், ஆனா கரெக்டா யூஸ் பண்ண தெரியாது. அந்த மாதிரியான தடங்கள் இருந்தும் இது போக்கும். படிப்புல தடைகள் இருக்கு, விட்டு விட்டு படிக்கிறேங்க, எனக்கு அரியர்ஸ் இருந்துட்டே இருக்கு, என் படிப்புல டிஸ்கண்டினியூவேஷன் பண்ணி இப்போ இந்த ஸ்கூல்ல இருந்து அந்த ஸ்கூல் மாறுறேன், ஆறு மாசம் இந்த ஸ்கூல்ல படிக்கிறேன், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு விஷயம் தாண்டி இன்னொரு ஸ்கூல் போக வேண்டியது இருக்கு, இப்படி படிப்புல டிஸ்கண்டினியூவேஷன் இருக்கு. அப்படி இருந்தாலும் படிப்பு சரியா ஏற மாட்டேங்குது சொன்னாலும் இந்த green aventurine ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். லக்கையும் ஈர்த்து கொடுக்கும், பணத்தையும் ஈர்த்து கொடுக்கும், நம்மள ஒரு லக்கி சாமா மாத்தும், நல்ல அறிவாளியாவும் மாத்தும். புதன் சம்பந்தம் இல்லையா, சோ நல்ல ஒரு லக்கா கொடுக்கக்கூடியது இந்த green aventurine.